அன்பார்ந்த நேயர்களுக்கு, புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் வந்து இன்னைக்கு காலமாக இருக்காரு. vijayakanth வந்து ஒரு பெரிய சகாப்தமாக வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு. தன்னுடைய 71வது வயதில் இந்த உலகத்திலிருந்து விடைபெற்று சென்ற vijayakanth வந்து அவர் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதையில் நடந்து வந்து அவர் வெற்றி கொடியை நாட்டியிருக்காரு. vijayakanth வந்த பாதையை நம்ம திரும்பி பார்த்தா நிறைய பாடங்கள் வந்து திரைத்துறையினருக்கும் அரசியல் கட்சிக்காரங்களுக்கும் பொதுமக்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற பல தகவல்கள் வந்து அரிய செய்திகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை கடைசி வரைக்கும் நீங்கள் கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் வந்து vijayakanth அப்படிங்கிற பெயரை கேட்காதவங்க இருக்க முடியாது, அவரை தெரியாதவங்களும் இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் வந்து திரைப்படத்துறையில் வந்து கோலோச்சி வந்தவங்க எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள். அந்த வரிசையில் அவர்களுக்கு நிகராக வந்தவர் தான் vijayakanth அவர்கள். எம்ஜிஆரை புரட்சி தலைவர் அப்படின்ட்டு மக்களெல்லாம் பாராட்டின நிலையில இவரை புரட்சி கலைஞர்னு சொல்லி எல்லாரும் பாராட்டினாங்க. சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி vijayakanth ஏற்படுத்திய தாக்கம் வந்து மிக மிக பெரியதா இருந்துச்சு. தமிழ்நாட்டு மக்களால தர்மதுரை, கருப்பு எம்ஜிஆர், கேப்டன், புரட்சி கலைஞர் இப்படி பல பட்டங்களை கொண்டு அழைக்கப்பட்ட ஒரே தலைவர் விஜயகாந்தா தான் இருந்தார். vijayakanth 1952வது வருடம் பிறந்து 2023 71வது வயதுல இயற்கை அவரை அழைத்து கொண்டுச்சு. அதே சமயம் vijayakanth என்ற வரலாற்று புத்தக பக்கங்கள் வந்து புரட்டி பார்க்க புரட்டி பார்க்க ஆச்சரியங்களை கொடுக்குது, வியப்புகளை கொடுக்குது. மதுரை திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு பிறந்த vijayakanth தீவிர எம்ஜிஆர் ரசிகர். சினிமாவில் ஏற்பட்ட காதல், திரைத்துறையில அவருக்கு இருந்த மோகம் அவரை வந்து மதுரையிலிருந்து சென்னைக்கு புறப்பட வச்சு சென்னை தியாகராய நகரில் தங்கி சினிமா வாய்ப்பு கிடைக்காதாண்டு அவர் பல தயாரிப்பாளர்கள்ட்டையும் ஸ்டுடியோக்கள்லையும் அவர் ஏறி இறங்காத இடமே இல்லைன்னு பலரும் பேசுறதோட அனைத்து தயாரிப்பாளருடைய வாசல்லையும் ஏறி இறங்கி இருக்கிறாரு. தொடக்கத்தில் அவர் கொஞ்சம் கருத்த நிறங்கிறதுனால பலராலும் ஒதுக்கி தள்ளப்பட்டிருக்காரு. அதையெல்லாம் அவர் அவமானமாக எடுத்துக்காம எல்லாருடைய நிராகரிப்புகளையும் தாண்டி இனிக்கும் இளமைங்கிற படத்துல மூலம் சினிமாவில் முதல் முதல்ல அவர் அறிமுகமாகி என்ட்ரி கொடுக்கிறாரு. தொடக்க காலத்தில் படங்கள் சரிவர ஓடாத நிலையில கூட அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது தூரத்து இடிமுழக்கங்கிற ஒரு திரைப்படம். அப்பதான் vijayakanth என்ற அவரது பெயர் விஜயகாந்தாகவும் விஜயராஜ வந்து vijayakanth என்று பெயர் மாத்துச்சு. இந்த விஜயராஜ் அது முதல்ல தான் vijayakanth அப்படின்னு பிரபலமானாரு. காரணம், அந்த காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து பிரபலியமாக இருந்த காலத்தில் இந்த காந்தையும் தன்னுடைய விஜயையும் கலந்து வச்சுக்கிட்ட அந்த விஜயகாந்துங்கிறது தான் இவருக்கு ஒரு வெற்றி பெயராகவும் அமைஞ்சிச்சு. அடுத்தடுத்த படங்கள்ல படக்குழுவுக்கு லாபத்தை கொடுத்த vijayakanth ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர்களுக்கும் ஆதர்சன நாயகனாக மாறினார். தனது அடுத்தடுத்த படங்கள்ல சமூக சீர்திருத்தங்களை பேசிய vijayakanth திரைத்துறையில மிகப்பெரிய திருத்தங்களை எம்ஜிஆர் மாதிரி கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை செஞ்சாரு. படத்துடைய நாயகன் என்ன சாப்பிடுகிறாரோ அதையே படத்தில் நடிக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய கடைக்கோடி ஊழியர் வரைக்கும் சாப்பிடணுங்கிற முறையை எம்ஜிஆர் செய்தாரு. அதை அப்படியே vijayakanth கடைபிடிச்சாரு. சினிமாவில் என்ட்ரியான முதல் 10 ஆண்டுகளில் மட்டும் 70க்கும் மேற்பட்ட சினிமாக்களில் நடித்த vijayakanth காலையில் தஞ்சாவூர், இரவுல சேலம், மறுநாள் காலையில் வேறு இடத்துல ஷூட்டிங்னு ஒரே நாளில் பல இடங்களில் என்ட்ரி கொடுத்து வருடத்துக்கு மட்டும் 18 படங்களில் நடித்து சாதித்தவர் தான் இந்த vijayakanth. சினிமாவில் கோலோச்சி வரும் விஜயின் திரைப்பயணத்தில் vijayakanthுக்கு அளப்பெரிய பங்குண்டுங்கிறத மறுக்கவே முடியாது. இதனால தான் நட்பு, மரியாதை, நன்றி ஆகியவற்றை மொத்த உருவம் தான் vijayakanthன்னு சொல்லி உச்சி முகந்து பேசுகிறாரு S A. Chandrasekar. S A. Chandrasekar தனது படங்களில் பல புதுமுகங்களை அறிமுகப்படுத்திய அந்த எஸ்ஏசி பேரிடர் காலங்களை எல்லாம் பெரிய அளவில் நிவாரண நிதி கொடுத்து உதவினார். இதனால சத்யராஜ் சினிமாவில் அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், அதனை எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் vijayakanthன்னு சொல்லி பல முறை சத்யராஜ் vijayakanthஐ பாராட்டியிருக்காரு. ஒவ்வொரு மேடையில் ஏறும்போதும் சத்யராஜ் வந்து அள்ளி கொடுத்த வள்ளல் vijayakanthங்கிறத சொல்றதை மறக்கிறதே இல்லை. 1980களில் புரட்சி கலைஞராக வலம் வந்த vijayakanth 1990ல் கேப்டனாக மாறினார். அதுவரை யாரும் இல்லாத அளவுக்கு இவரது 100வது படமா கேப்டன் பிரபாகரன் திரையரங்குகளில் 200 நாட்களை கடந்து ஓடுச்சு. ஒரு திரைப்படம் கிட்டத்தட்ட முக்கால் வருடங்கள் ஓடியது. இவருடைய இந்த திரைப்படங்கிறது திரையுலக வரலாற்றில் ஒரு சிறப்பு பெற்றதா இருந்துச்சு. அது முதல்ல தான் கேப்டன்கிற பேரோட vijayakanth வந்து ரசிகர்களால் அழைக்கப்பட்டார். அவரது அரசியல் வரலாற்றில் தொடக்க புள்ளின்னா அது 1979 உருவாக்கப்பட்ட தென்னிந்திய vijayakanth ரசிகர் நற்பணி மன்றம் தான். தொடக்கத்தில் தமிழன் என்று சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லுடா என்று முழங்கிய ரசிகர் மன்ற பல நற்பணிகளை பொதுமக்களுக்கு செய்ய vijayakanth முடுக்கி விட்டாரு. இலவச வேட்டி சேலை, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச சைக்கிள், ஏழை தாய்மார்களுக்கு தையல் மிஷினு, மாணவ மாணவிகளுக்கு கணினி பயிற்சி, இலவச திருமணம் என்று 1980ல் இருந்த மக்களுக்கு வாரி வழங்குற கொடை வள்ளலா vijayakanth மாறினாரு. எத்தனை உச்சிக்கு சென்றாலும் கடைக்கோடி கிராமத்தில் இருப்பவரிடமிருந்து வாஞ்சையோடு பழகினாரு. தனக்கு இளம் வயதில் அறிமுகமான பலரையும் நினைவு கூர்ந்து தேடி தேடி உதவி செஞ்சாரு. திரைத்துறையில நலிந்து இருக்கிற திரைக்கலைஞர்களுக்கு வெளியே சொல்லாம வாரி கொடுத்த வள்ளல்ண்டு விஜயகாந்த பலரும் இன்னைக்கும் பாராட்டுறாங்க. சிறந்த நிர்வாகி என்கிறதுக்கு எடுத்துக்காட்டா தான் 1990ல் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்று சங்கத்தோருக்கு இருந்த கடனை அடைச்சவர் இந்த vijayakanth தான். தமிழ்நாட்டு அரசியலில் கருணாநிதி, ஜெயலலிதா என்ற இருவரும் ஜாம்பவான்கள் இருந்த போது துணிச்சலாக அரசியலில் களமிறங்கி அவர்களுக்கு நிகராக மக்களால் பாராட்டப்பட்டு கட்சிகளையும் மற்ற எதிர்கட்சிகளையும் ஆட்டங்காண வச்சவர் தான் இந்த vijayakanth. 2005ஆம் ஆண்டு தேமுதிகங்கிற கட்சியை தொடங்கிய அவர் 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்டு 8% மேற்பட்ட வாக்குகளை தன் வசமாக்கினார். அது முதல்ல இருந்து 2011ஆம் ஆண்டு அதிமுகவோட கூட்டணி வச்சு 29 தொகுதிகளில் வென்று எதிர்கட்சி தலைவராக அவையில் அமர்ந்தவர் தான் vijayakanth. அதிமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவரானாலும் அதிமுக அரசில் நடக்கக்கூடிய தவறுகளை துணிச்சலாக சுட்டி காட்டக்கூடிய தைரியமிக்க ஒரு எம்எல்ஏ அவர் செயல்பட்டார். ஒரு கட்சியுடைய எதிர்கட்சி தலைவருங்கிறது முதலமைச்சருக்கு அடுத்த பதவி, நிகரான பதவிங்கிறதுனால அந்த பதவியால் கர்வம் கொள்ளாமல் மக்களுடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் மிக சத்தமாக எடுத்து சொன்ன ஒரே அரசியல் தலைவர் vijayakanth அவரை பல அரசியல் தலைவர்களும் பாராட்டினாங்க. அடுத்தடுத்த காலங்களில் பல வீழ்ச்சிகளை அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. பல சூழ்ச்சிகள் இருந்தாலும் vijayakanth என்ற ஒற்றை மனிதருக்காக இன்றளவும் தேமுதிகவுக்கு பலர் ஆதரவாக நிற்கிறாங்க. உடல்நலக்குறைவால் கடந்த சில ஆண்டுகளாகவே ஓய்வெடுத்து வந்த அவர் இன்றோடு மண்ணுலக பயணத்தை முடித்து கொண்டு கருணை, தைரியம், துணிச்சல், நட்பு, அன்பு, வீரம், அரசியல் என்ற அனைத்திற்கும் உதாரணமாக திகழ்கிற கேப்டன் vijayakanth சாமானியர்களுடைய நெஞ்சத்தில் என்றென்றும் மன்னன் என்கிறதுல சந்தேகம் இல்லை என்று சொல்லி இன்னைக்கு திரைக்கலைஞர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் எல்லாரும் அவரை பாராட்டி பேசுகிறாங்க. ஒரு vijayakanth இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும், தான் இறக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வெளியே சொல்லாமல் உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. அதுலேருந்து அவர் தான் செய்கிறத பெருமைக்கு செய்யலை, நன்மைக்கு செய்திருக்காரு அப்படிங்கிறது அவரை பாராட்டக்கூடிய மற்ற கலைஞர்கள் வாயிலேருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கு. வாழ்ந்த காலமெல்லாம் வள்ளலாக வாழ்ந்த அவர் மறைந்த பிறகு மக்கள் மனசில் நீங்காமல் இடம்பெறக்கூடிய ஒரு புரட்சி கலைஞரா, ஒரு வள்ளலா, ஒரு திரைப்பட சிறந்த நடிகரா, அரசியல் தலைவரா, குடும்ப தலைவரா எல்லாராலும் போற்றப்பட்ட அந்த vijayakanth இன்னைக்கு இந்த உலகத்திலேருந்து விடைபெற்றிருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் வழியாகவும் ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய மனைவி premalatha vijayakanth அவர்களும் சில வருடங்களாக மிகவும் கஷ்டப்பட்டு தன்னுடைய கணவருக்கு செய்த அந்த பணிகள் எல்லாம் மிகவும் கடினமானது. எப்படியாவது கணவரை குணமாக்கிவிட வேண்டும் என்ற அவருடைய பெரும் முயற்சியெல்லாம் உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடியதாகவே இருந்தது. கணவனுடைய அந்த உடல் நலத்தில் ரொம்ப கவனத்தோடு கஷ்டப்பட்டு ஒத்துழைத்த அந்த premalatha vijayakanth அவர்களுக்கும் அவருடைய மகன்களுக்கும் நம்ம ஆறுதல் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.